அனைவருக்கும் வணக்கம். நேற்று கலந்தாய்வு கூட்டத்தில் சீமானை வந்து தொண்டர்களுக்கும் அதுக்கப்புறம் நிர்வாகிகளுக்கும் ரெண்டு முக்கியமான விஷயம் வந்து சொல்லியிருக்காரு. நீங்கள் வந்து பாமக வந்து விமர்சிக்க கூடாது, அதே மாதிரி விடுதலை சிறுத்தைகளை பற்றி நீங்கள் வந்து விமர்சிக்க கூடாது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு அப்படிங்கிற மாதிரி நேற்று ஒரு வீடியோ பார்த்தேன். அந்த வீடியோவில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த மாதிரி பறையர்களோட ஓட்டு வந்து விசிகாவிற்கு, பறையர் அப்போ விசிகா வந்து ரெண்டு தொகுதி தான் நிற்கும். அப்படி பார்க்கும்போது மற்ற தொகுதியெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பறையர் ஓட்டு கிடைக்கணும் அப்படின்னா நம்ம வந்து விசிகா வந்து விமர்சிக்க கூடாது அப்படின்னு சொல்லி சீமானை நினச்சிட்டாரு. அதே மாதிரி பாமக நம்ம விமர்சிக்கக்கூடாது, அவங்க எப்படி ஒரு நாலஞ்சு தொகுதியை நிற்பாங்க, அப்போ மற்ற தொகுதியில் இருக்க வன்னியர் ஓட்டெலாம் வந்து நம்மளுக்கு கிடைக்கும், அதனால வந்து நீங்கள் வந்து பாமக வந்து விமர்சிக்க கூடாதுன்னு சொல்லிட்டாரு அப்படிங்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு சேனலில் வந்து சொல்கிறாங்க. ஆனால் இது நூற்றுக்கு நூறு பொய். அப்படியெல்லாம் சீமானை நினைக்கவே இல்லை. அதாவது பறையர்கள் ஓட்டு வந்து நாம் தமிழர் கட்சிக்கு வரும், அதே மாதிரி வன்னியர்கள் ஓட்டு நாம் தமிழர் கட்சிக்கு தான் வரும். அது வந்து பாமக விமர்சித்தாலும் இப்போ இவங்களை நம்ம விடுதலை சிறுத்தை விமர்சித்தாலும் வரும். ஆனால் சீமானை சொன்ன காரணம் வேற. அதாவது என்ன அப்படின்னா, நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சி போர்வையில் பாஜகக்காரங்க உள்ளே வந்து, நானும் நான் அந்த நான் கூட நேற்று ஒருத்தர் வெளியே போனார்ல பார்த்தீங்களா, அந்த என்டிகே தியாகராஜன் சொல்லி ஒருத்தர், அவர் ஆக்சுவலாக வந்து பா இது பிஜேபிக்கார். அவர் வந்து என்ன பண்ணுவார் அப்படின்னா, நாம் தமிழர் கட்சி போர்வையில் உட்காந்துக்கிட்டு யார் அடிப்பா அவங்க எதிரி. அதாவது இப்போ இப்போ இந்த பக்கம் விசிகாவுக்கு வந்து யார் பா விசிகா பாஜக எதிரி இருக்கு இல்லையா, அப்போ வந்து என்னென்னா நம்ம மோமூடி போட்டுக்கிட்டு அவங்கள விமர்சிப்பாங்க. அவங்கள எப்படி விமர்சிப்பாங்க அப்படின்னு சொன்னாக்கா, இப்போ வந்து ஒருத்தர் இருக்கார், அவர் என்ன சொல்லுவார் அப்படின்னா, திருமாவளவனை ரொம்ப வந்து கொச்சையாக வந்து பேசுவார். திருமாவளவன் வந்து அது அது மாதிரி பேசுவாங்க, அந்த பெண்களோட உடல் உறவுபடுத்தி அந்த மாதிரி தான் விமர்சிக்கக்கூடாதுன்னு சொல்லி சீமான் எப்பயுமே சொல்கிறாரு. அதை தான் வந்து திருப்பி திருப்பி சொல்லிக்கிட்டே இருக்காரே ஒழிஞ்சு, விசிக கட்சி ஏதாவது ஒரு தவறு செஞ்சால் தவறை வந்து சுட்டி காட்டக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்லவே இல்லையே, அதெல்லாம் வந்து சொல்லவே கிடையாது. அதே மாதிரி பாமக வந்து விமர்சிக்கிறவங்க பேரில் வந்துட்டு இந்த பக்கம் இருக்கான் பாருங்க, அந்த திராவிடக்காரன், அவன் வந்து நாம் தமிழர் கட்சி மோமுடி போட்டு விமர்சிப்பான். அப்போ இது என்னன்னா தமிழ் சமூகத்துக்குள்ளே ஒரு சண்டை வரும், அதுக்கு தவிர்க்கிறதா சீமானை வந்து சொன்னாரே ஒழிஞ்சு ப பறையர்கள் ஓட்டு வாங்குறதுக்கும் வன்னியர் ஓட்டு வாங்குறதுக்கும் நம்ம இப்போ விசிகா விமர்சிக்காமல் இருக்கணும், அதே மாதிரி பாமக விமர்சிக்காமல் இருக்கலாம், அதெல்லாம் அதை யார் சொன்னால் அந்த மாதிரிலாம் யார் பேசிக்குவா அப்படின்னு சொல்லியே தெரில. அப்படி பார்த்தா நாம் தமிழர் கட்சியில் வந்து எல்லா மக்களும் தான் இருக்காங்க. அப்போனா ஒரு மக்களும் ஒரு ஒரு கட்சி வச்சுருக்காங்க, அப்படியா நம்ம அரசியல் பண்ணுறோம்? அப்படியெல்லாம் கிடையாது. அது ஒரு ஏதோ வந்து அவரோட அறிவு அறிவு கண்ணில் வந்து சொல்கிறாரு, ஆனால் அதெல்லாம் பொய்யுங்க. அதாவது என்ன அப்படின்னா, நிறைய பேர் பாஜக பாஜகவும் சரி திராவிடர்களும் சரி நாம் தமிழர் கட்சி மோமுடியை போட்டு திராவிடர்கள் அதாவது பாமக திட்டணும் அப்படின்னா நாம் தமிழர் கட்சியில் திராவிடம் வந்து இங்கே சேர்ந்துட்டு என்டிகே அப்படின்னு சொல்லி பேரை போட்டு பாமக வந்து விமர்சிக்கிறான்ல, அதனால் தேவையில்லாத இடத்துல அதான் என்னென்னா சம்மந்தமே இல்லாத பர்சனலாக விமர்சிக்கிறது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இங்கே என்டிகே தியாகராஜன் அப்படின்னு சொல்லி போட்டுக்குவார். என்ன போடுவார் அப்படின்னா, பிஜேபி தனித்து நிற்க சவால், தனித்து நிற்க ரெடி, திமுக வந்து ரெடியா, அண்ணாமலை ஸ்டாலினுக்கு சவால் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இப்போ இருக்காங்க பார்த்தீங்கன்னா. அதே மாதிரி இன்னொருத்தர் இருக்கார், அவர் பேர் வந்து இதுக்கு மேலே நீங்களே தெரிஞ்சுக்குவீங்க. அவர் என்ன பண்ணுவார் அப்படின்னா, நாம் தமிழர் கட்சிக்கு ஆதரவு இருக்க மாதிரியே பேசுவார். பேசிட்டு என்ன பண்ணுவார்னா, இப்போ வந்து பாஜக வந்து த பாஜக தான் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டாலின் நம்ம எதுக்குறாரு, திமுக எதுக்குறாரு அப்படின்னு சொல்லுவார். திருமாவளவன் எப்படி பேசுவார் அப்படின்னா கொச்ச கொச்சையாக கொச்ச கொச்சையாக வந்து பேசுவார். திருமாவளவன் வந்து கல்யாணம் அப்புறம் அவர் அப்படியே அது என்னென்னா அது வந்து ஒரு நாலாந்தர பேச்சு மாதிரி இருக்கும், அது கேட்குற மாதிரி இருக்காது. இப்போ சாட்டை துரைமுருகன் ஒரு வீடியோ போடுறாருன்னா அதில் அவர் எப்படி பேசுகிறாரு, அரசியல் இப்போ அரசியல் ரீதியாக வந்து விசிக கட்சி வந்து எந்த அளவுக்கு ஒரு தடம் மாறுறாங்க அப்படிங்கிறத பேசலாம். அது யார் வேணால் பேசலாமே, அதில் எந்த தப்பும் இல்லை. அதை சீமானை கண்டிக்கவே இல்லை. அப்படி கண்டிச்சிருந்தா எப்படி சாட்டை துரைமுருகன் வந்து பேசியிருக்க முடியும்? எப்படி அதை தொடர்ந்து தென்னகம் விஷ்ணு வீடியோ போட்டிருக்காரு, எல்லாருமே வீடியோ போட்டிருக்காங்க. கட்சியில் இருக்கிறவங்க அவங்களுக்கு தெரியும் எப்படி வந்து விமர்சிக்கணும், எப்படி வந்து விமர்சிக்க கூடாது திருமாவளவன் சொல்லி. அதே மாதிரி நம்மளுக்கும் தெரியும், நம்மளும் எந்த அளவுக்கு விமர்சிக்கிறோம், விமர்சிக்க கூடாதுன்னு சொல்லி. நம்ம அண்ணனை வந்து சங்கத்தமிழனை எப்பயுமே நான் சங்கத்தமிழ் மட்டும்தான் சொல்லுவேன். சில பேர் தான் அவரை வந்து வேறு பேர் வச்சு கூப்பிடுவாங்க. நம்மளும் அப்படிலாம் கூப்பிட்றது கிடையாது. நம்ம அவர் பேர் சங்கத்தமிழன், அவர் பேசுறது தப்பு, அவர் முட்டு கொடுக்குற விஷயங்களுக்கு நம்ம வந்து என்ன பண்ணுவோம், பதிலடி கொடுப்போம். அந்த மாதிரி தான் போதே ஒழிஞ்சு சீமானை வந்து பறையர்கள் ஓட்டு வேணும் அப்படின்னா விசிகா விமர்சிக்க கூடாது, அதே மாதிரி வன்னியர் ஓட்டு வேணும்னா வந்து பாமக விமர்சிக்க கூடாது அப்படின்லாம் சொன்ன மாதிரி எந்த தகவலுமே அதெல்லாம் சொல்லியிருக்கே மாட்டார். எனக்கு அதை நம்பவே முடியல. அப்படி சொல்லியிருந்தா அது வந்து சீமானை வந்து அப்படி சொல்லியிருக்க வாய்ப்பே இல்லை. அவருக்கு என்ன அப்படின்னா த நம்ம தமிழர்களுக்குள்ளே வந்து ஒரு அடி நம்ம அடிச்சுட்டு கிடக்கோம், திராவிடம் வந்து ஆட்சி செய்யும், அதனால் வந்து அவங்கெல்லாம் வந்து எதுக்கு நம்ம விமர்சிக்கிட்டு கடந்து போயிருங்க கடந்து போயிருங்கன்னு சொல்லி தான் அப்பயே சொல்லுவார். கடந்து போவோம், அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு, இதுதான் நடந்திருக்குங்கிற மாதிரி என்னோட கருத்தாக இருக்குது. இது பற்றி உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.